வாட்ஸ்அப்ல உங்களுக்கும் ரிப்ளை பண்ணலன்னா என்ன பண்ணுவீங்க?
ரிப்ளை பண்ணல, கண்ணுல விரல் விட்டு குத்திடுவேன்.
என் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னே புரியல.
புரியலல்ல?
இல்ல.
புரியக்கூடாது, அதுக்கு பேர் தான் வாழ்க்கை.
ஏன்டா, சந்தோஷமா தானே இருக்க, அப்புறம் ஏன் சோகமா ஸ்டேட்டஸ் வைக்கிற?
என் சொந்தக்காரங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கட்டும் தான்.
கடவுள் எனக்கு எதுவுமே செய்யலனா கூட பரவாயில்ல, என்ன வச்சு செய்யாத இருந்தா போதும்.
ஐ ஆம் பாவம்.
யார பார்த்தாலும் நல்ல மார்க் வாங்கு, நல்ல மார்க் வாங்குன்னு சொல்றாங்க. ஆனா யாராவது சொல்றாங்களா அதை எந்த கடையில வாங்கணுமோ? பால்ல சளி மருந்து கலந்தா குடுக்குறீங்க. இருங்க, நைட் எல்லாரும் தூங்கும்போது அழுது விடிய விடிய தூங்காத மாதிரி பண்றேன்.
Be careful. என்ன சொன்ன?
ஜலதோஷம் வந்தா நம்ம கூட ஒரு வாரம் தங்குது. இந்த சந்தோஷம் மட்டும் வந்தா உடனே போயிடுது. எனக்கும் கவிதை எழுதணும்னு ஆசைதான். ஆனா நான் எழுதி அந்த சோகம் உங்களை தாங்கி நான் கொலை கேஸ்ல உள்ள போயிட்டா.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
Tamil review tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போன மாசம் 45 கிலோ இருந்தேன், இப்ப 50 கிலோ இருக்கேன். போட்டிருக்க பேண்ட் சைஸும் மாறல, ஷர்ட் சைஸும் மாறல. அப்ப கண்டிப்பா அறிவு தான் வளர்ந்திருக்கும். உலகிலேயே அதிக பொய்களை கொண்ட ரெண்டு லெட்டர் எது? ஒன்னு லவ் லெட்டர், இன்னொன்னு leave letter.
Tamil review tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.